நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை MSPயை மத்திய அரசு நிர்ணயம் செய்யக்கோரி கடந்த 19.3.2025 அன்று பஞ்சாப் மாநிலத்தில் சண்டிகாரில் மத்திய வேளாண் அமைச்சர் அவர்கள் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி மத்திய அரசு அதனை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த அறிவிக்கப்பட்ட பிறகு விவசாயிகளின் நீண்ட காலமாக குறைந்தபட்ச ஆதார விலை மத்திய நிர்ணயம் செய்யக்கோரி அறவழியில் போராடி வருவதை ஒடுக்க வேண்டும் என முடிவு செய்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள துணை ராணுவத்தை பயன்படுத்தி பேச்சுவார்த்தைக்கு வந்த நாடு முழுவதும் விவசாயிகள் சங்க பல்வேறு அமைப்பு தலைவர்கள் மற்றும் பஞ்சாப் மாநில எல்லைப் பகுதியில் போராட்டம் நடத்தி வந்த விவசாயிகளின் அனைவரையும் மத்திய அரசு கைது செய்யப்பட்டு அடக்குமுறை செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் அடைக்கப்பட்டவர்களை உடனடியாக மத்திய அரசு விடுவிக்க கோரி இன்று 23.10.2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் கோவை ரயில்வே ஜங்ஷன் பகுதியில் KMM தமிழக விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பு தலைமையில் நடைபெற்ற ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் திரு.R. வேலுசாமி அவர்கள் மற்றும் மாநில பொருளாளர் எஸ். ராஜேஷ் அவர்களுக்கு மற்றும் பல்வேறு விவசாய சங்க அமைப்புகள் தலைவர்களும் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து. எம்எஸ்பி அறிக்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. விவசாயிகளை அமல்படுத்து, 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 எம்எஸ்பி அமல்படுத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். விவசாயிகளை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அமல்படுத்து, அமல்படுத்து. எம்எஸ்பி அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. மத்திய அரசை கண்டிக்கிறோம். விடுதலை செய், விடுதலை செய்.